அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு RK Radhakrishnan இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு.
சார், சவுத்துல மிகப்பெரிய ஒரு அரசியல் டூரை உங்களுடைய பர்சனல் பணிக்காக முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. பட் அதோட சேர்த்து அரசியல் களத்தையும் அலசி ஆராய்ஞ்சு கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. தென் தமிழ்நாடு என்ன சொல்லுது sir? It is BJP versus திமுகவா இல்ல அதிமுக வெர்சஸ் திமுகவா? BJP குறிவைச்ச மாதிரி அந்த தென் தமிழ்நாட்டுல இருக்க 10 தொகுதிகளை உங்களால கேப்சர் பண்ண முடியுமா சார்?
பொதுவா நான் வந்து ஃப்ரண்ட் லைன் எதிர்க்காகத்தான் சென்றிருந்தேன். ஆய்வு நடத்திற்காக என்ன நடந்து கொண்டிருக்கிறது, களம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கத்தான் சென்றிருந்தேன். ஆனால் நான் வந்து பூத கண்ணாடி ஒண்ணு எடுத்துட்டு போயிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா BJP வந்து பல இடங்கள்ல அது எனக்கு தென்படவே இல்லை. கன்னியாகுமரியில, அதாவது நான் கன்னியாகுமரியில தான், அதாவது திருவனந்தபுரத்துல போய் இறங்கி கன்னியாகுமரி சென்று அங்கிருந்து தான் என்னுடைய பயணத்தை ஆரம்பித்தேன். அங்க கன்னியாகுமரியை பொறுத்தவரை அங்க கொஞ்சமாவது பாஜக தென்படுது. ஏனென்றால் அங்க அந்த ஊருன்னு பாத்தீங்கன்னா 4 கட்சிகள், அதாவது திமுக, அதிமுக, காங்கிரஸ், அதே மாதிரி பாஜக, ஏறத்தாழ ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் வந்து ஆங்காங்கே வந்து பாஜகவினுடைய அந்த பணிகள், பாஜகவினுடைய நபர்கள் வந்து தென்படுகிறார்கள். அதை அங்க ஒரு இடைத்தேர்தலும் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரசினுடைய வேட்பாளர் அங்க வந்து களம் காணுகிறார். அதே மாதிரி திமுக கூட்டணி சார்பாக காங்கிரசினுடைய வேட்பாளர் தான் அங்க வந்து மறுபடியும் நிறுத்தப்பட்டிருக்கிறார், விஜய் வசந்த், இந்த எம்பி தேர்தலுக்காக. விஜய் வசந்த் வெர்சஸ் ராதாகிருஷ்ணன் கேட்டா நிச்சயமாக அப்படி ஒரு தோற்றம் எனக்கு அங்கு காணவில்லை. விஜய் வசந்த் ஹெடா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அவருடைய தந்தையாரினுடைய ரிமைண்டரிங் டேர்ம் தான் அவர் வந்து போட்டி போட்டு ஜெயித்து வந்த ஒரு விஷயமா இருக்கிறது. அப்போ அந்த ஒரு தருணத்தில் இப்போ 2-2.5 வருஷம் தான் அவர் வந்து டென்யூர் இருந்திருக்கிறது அவருக்கு. அந்த ஒரு டென்யூர்ல வந்து பெரிய ஆன்டி இன்கம்பன்சி வந்து அங்க காணவில்லை. இவருக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு மனநிலை வந்து அங்க நிச்சயமாக காணவில்லை. அதை தாண்டி பல இடங்கள்ல வந்து அந்த கேடர் ஸ்ட்ரென்த் ரொம்ப தெளிவாக தெரியுது. சிபிஎம்னுடைய கேடர் ஸ்ட்ரென்த் ஆனாலும் சரி, அது காங்கிரசினுடைய கேடர் ஸ்ட்ரென்த் ஆனாலும் சரி, இல்ல இவர்களுடைய திமுகவினுடைய கேடரும் வந்து பல இடங்கள்ல, இப்ப தேங்காய்பட்டினம்னு ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு கூட்டத்தை வந்து இவர்கள் போடுகிறார்கள். நான் அந்த வழியா வந்து கொண்டிருக்கிறேன். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ரோடுக்கு 2 சைட்லயும் வந்து சேர போட்டு ஏறத்தாழ ஒரு 100-150 மீட்டர் மட்டும் ஒரு சைட்ல ஒரு 4-5 சேர் போட முடியும், இன்னொரு சைட்ல வந்து ஒரு 2-3 சேர் போட முடியும். அது அவ்வளவுதான் முடியும். நடுவுல வந்து ரோடு. அப்போ அதுல எல்லா இருக்கைகளும் வந்து ஏறத்தாழ ஆக்குபைடா இருந்தது நான் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு சீன் வந்து நாம பல இடங்கள்ல பார்க்க முடியாது. அதாவது இது ஏறத்தாழ ஒரு திருமண கூட்டம். அந்த திருமண கூட்டத்துக்கு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு பேக்ட்ராப் இருக்கு, அது மட்டும் தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ், ஒரு ஏறத்தாழ என்ன ஒரு சின்ன ஒரு கிங் சைடு சைஸ் பெட் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு ஸ்டேஜா இருக்கிறது. அந்த ஸ்டேஜில் நின்று கொண்டுதான் பீட்டர் அல்போன்ஸும் மனோ தங்கராஜ், எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அந்த ஒரு ஸ்டேஜ்ல கூட அந்த அளவுக்கு ஆட்கள் வந்து உட்கார்ந்து கேட்கின்ற ஒரு நிலைமைன்னு பாத்தீங்கன்னா அது வந்து நிச்சயமா கன்னியாகுமரி மாவட்டத்துல தான். அது கூட்டம் கலைஞ்சு போல, அதாவது நம்மால் பேசிவிட்டார், இல்லைன்னா மனோ தங்கராஜ் தான் அதுல வந்து இது ஃபர்ஸ்ட் பேசினாரு. அது முடிஞ்சோன்னா யூஸ்வலா வந்து நான் பார்த்திருக்கோம், பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். கட்சி இப்போ கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்துல வந்து அந்த கூட்டணியில் இருக்கின்ற அந்த தலைவர் பேசிவிட்டால் அந்த கூட்டம் கலைந்து விடும், அந்த கட்சிக்கான கூட்டம் வந்து அங்கிருந்து போய்விடும். அந்த இது கூட நாம் அங்க பார்க்கவில்லை. அப்போ அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபார்ம்டு ஆடியன்ஸாகத்தான் இருக்கிறது. இவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கின்ற ஒரு ஆடியன்ஸாகத்தான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ அது ரெண்டு சைட்லயும் இருக்கிறது. பாஜகவுக்கு ஒரு அளவுக்கு இருக்கிறது, அதிமுகவுக்கு இருக்கிறது, அதே மாதிரி திமுகவுக்கும் இருக்கிறது. ஆனால் இது எங்க மறுபடியும் இந்த ஸ்பிளிட் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்லை என்றால் திமுக எஹெடா இருக்கிறது என்ற அந்த கூட்டணி எஹெடா இருக்கிறது எதை வைத்து சொல்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் தான். அதாவது அதிமுகவும் பாஜகவும் தனித்து போட்டியிடுகிறது என்ற அந்த விஷயத்தை வைத்து தான் நான் சொல்ல முடியும். 2014 தான் வந்து ராதாகிருஷ்ணன் வந்து அங்க வென்று வருகிறார். அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா திமுகவும் காங்கிரஸ் வந்து தனித்தனி கட்சிகளாக வந்து அங்க வந்து களங்கண்டது. அந்த ஒரு நிலை வந்து இப்போது கிடையாது. இது வந்து ஏறத்தாழ ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக மாறிவிட்டது. 2019 இது நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், அது பிறகு வந்து
சட்டமன்ற தேர்தல்.
திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் இவர்கள் வந்து இது நாலாவது தேர்தலாக இப்போ ஆக்சுவலா மூணாவது தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் விட்டுறலாம், மூணாவது தேர்தலாக இவர் வந்து களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த ஒரு அளவுக்கு ஒரு கொஹேஷன் வந்து இந்த கூட்டணியில நிச்சயமாக தெரிகிறது. பாஜக தனித்து நிற்கிறதுனால அவர்களுக்கு பல இடங்கள்ல வந்து ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை தாண்டி வந்து இப்ப அந்த குளச்சல் போர்ட்டினுடைய விஷயம், அது வந்து அந்த மக்கள், அங்க இருக்கின்ற மக்கள், மீனவர்கள் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த விஷயத்துல வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு அவருக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து அவருக்கு ஏற்படுகிறது. அதே மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து கன்னியாகுமரியில மக்கள் வந்து விரும்புவது கிடையாது. அதே மாதிரி தான் இப்ப பாரி ஆனாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கிறது. என்வாயன்மெண்ட்லி நெகட்டிவாக போற விஷயம் இருக்கு. அது திமுகவுக்கும் சில நெகட்டிவிட்டி இருக்கிறதே தவிர அந்த பாஜகவுக்கு எதிரான இருக்கின்ற நெகட்டிவிட்டியை வந்து நான் வந்து களத்துல நான் அங்க பார்க்கவில்லை. அதை தாண்டி நீங்க வந்து சற்றே எந்த பக்கம் அந்த திருநெல்வேலி வந்துட்டீங்கன்னா அங்க இருக்கின்ற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இப்ப காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து ஏறத்தாழ அங்க காணாத ஒரு நபரா இருக்கிறார். அது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கிறார். அதாவது ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, ஆமா எனக்கு சீட் கொடுத்துட்டாங்க அதனால நான் கண்டெஸ்ட் பண்றேங்கிற அடிப்படையில் நிற்கின்ற ஒரு நபராகத்தான் என்னுடைய அந்த பயணத்தில் அங்க தெரிய முடிஞ்சது, மக்களோட பேசும்போது தெரிய முடிஞ்சது. அதே நேரத்துல வந்து நயினார் நாகேந்திரன் வந்து எல்லா குரூப்ஸையும், அதாவது என்னை பொறுத்தவரை வந்து இன்னைக்கு தமிழகத்தில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற ஒரே ஒரு தலைவர், பாஜக தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் மட்டும்தான். அந்த அளவுக்கு கடுமையான அவர் வந்து உழைத்து கொண்டிருக்கிறார், உழைத்திருக்கிறார். அதே மாதிரி அவர்களுடைய நண்பர்கள், எனக்கு என்னுடைய சில நண்பர்கள் கூட அவருடைய பழையகால நண்பர்கள் வந்து இன்னைக்கு சென்று அவருக்காக அங்க பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் பேச எனக்கு நேரிட்டது. அதுல அவர்கள் வந்து குறைபாடுகள் தான் கேட்கறாங்க, என்ன நாங்க என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு ஒரு பத்திரிகையாளர் இருந்தா ஆமாமா ஒரு ஆமாமா நீங்க ஆமா நீங்க 10 இடத்துக்கு போறது தானே, நீங்க வந்து எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு.
கால் ஃபார் ஆக்ஷன் மாரி. ஆமா, நீங்க என்ன நாங்க தப்பு பண்றோம்னு சொல்லுங்க, அதை நாங்க டெவலப் பண்ணிக்கிறோம்.
நம்ம அட்வைஸ் பண்ற இடத்துல நம்ம கிடையாது. நம்ம என்ன இருக்கிறதோ அப்படியே எழுதுறதா, இல்லை என்றால் நம்ம வந்து இந்த மாதிரியான ஊடகங்கள்ல பேசுற இடத்துல தான் இருக்கிறோம். அப்படி இருந்தால் கூட அந்த அப்ரோச், அவங்களுடைய அப்ரோச் என்பது நிச்சயமாக முக்கியமான அப்ரோச்சா இருக்கிறது. அதே மாதிரி அவர்கள் வந்து இந்த சிறிய கம்யூனிட்டிஸ் இருக்கிறது, இந்த யாதவாஸ் மாதிரின்ற பிள்ளைமார்கள் மாதிரி சின்ன சிறிய கம்யூனிட்டிஸ், அந்த கம்யூனிட்டிஸ் கிட்ட நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அவுட்ரீச் வந்து இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், இந்த மாதிரி பல குரூப்ஸை வந்து தனித்தனியாக வந்து அவர்கள் பார்த்து பேசுறதும் சரி, இல்லை என்றால் ப்ராமிசஸ் பண்றதாலும் சரி, அதுவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாயனாருடைய களப்பணி வந்து எனக்கு எல்லா இடத்துலையும் மிக தெளிவாக தெரிந்து கொண்டுதான் இருந்தது. தென்காசியில பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் எனக்கு சொன்னது, நான் வந்து அப்படியே சொல்றேன், அதாவது ரெண்டு தக்ஸ் அங்க வந்து குண்டாஸ் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு நடுவில் வந்து ராணி ஜெயிச்சு வந்துடும் அப்படின்னு ஒரு திமுக ஒரு நபர் வந்து அங்க நான் பார்த்தபோது எனக்கு என்னிடம் எடுத்துரைத்தார். இது ஜான் பாண்டியன் வர்சஸ் கிருஷ்ணசாமி என்ற ஒரு ஃபைட்டு தான் அங்கிருத்த மீடியால எல்லாம் பெரிதாக வந்து பேசப்படுகிறது. ஆனால் ஒரு ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ வந்து அங்க அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு வரவேற்பு அந்த அளவுக்கு இல்லாத நபர்களா இருக்காது. சில கிராமங்கள் இருக்கிறது, அதுல மாற்றுக்கிறது இருக்காது. பட் அதை தாண்டி இருக்கின்ற பல பகுதிகளில் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு அந்த வரவேற்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். அங்க இருக்கின்ற மக்கள் கூட அது ஒரு ஓப்பனா வந்து பல மக்களும் வந்து எங்கிட்ட சொல்லல, நான் இன்னாருக்கு ஓட் பண்ண மாட்டேன், இல்லைன்னா இன்னாருக்கு ஓட் பண்ணுவேன் என்று. அது ஒரு ஃபியர்னுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன், அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் பார்க்கிறேன். எனக்கு எதுக்குப்பா வந்து எவனோ ஒருத்தன் வெளியே வந்து கேட்டுட்டு இருக்கா, அப்புறம் நம்முடைய பேரை போட்டு இந்த மாதிரி தூக்கில இருக்கின்ற இந்த ஆள் வந்து இந்த இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா அப்புறம் வந்து ஜான் பாண்டியன் கோச்சுக்கு வரோம் இல்ல கிருஷ்ணசாமி கோச்சுக்கு வரோன்ற அந்த அடிப்படையில் வந்து பலரும் வந்து என்னிடம் வந்து மிக தெளிவாக அவர்கள் கூறவில்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சில நபர்கள் வந்து திமுக மட்டும் கிடையாது, சில நபர்கள் கூறுகிறார்கள். ஆனா திமுகவினுடைய ஆர்கனைசேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆர்கனைசேஷன் தான் அங்க இருக்கிறது. அந்த மாவட்டமே வந்து ஏதோ யாரோ பெத்த பிள்ளைங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை தான் சென்னையில் இருக்கிற நபர்கள் அந்த மாவட்டத்துடைய அணுகுமுறையே அப்படியே தான் இருக்கிறது. இங்க இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய அந்த அணுகுமுறை. அதனாலதான் பல கலெக்டர்களை இந்த ஒரு சிறிய இடைவேளைக்குள்ளாலே மாற்றிருக்காங்க. அந்த மாவட்டம் உருவானதிலிருந்து ஒரு அதே மாதிரி திமுகவினுடைய இந்த மாவட்ட செயலாளரை வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை, அதுக்குள்ளாலேயே எவ்வளோ உள்கூத்துகள் இருக்கின்ற விஷயங்கள் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப தென்காசிக்கு வந்து ஒரு மாற்றான் மாற்றாந்தாய் மனப்பான்மையை வந்து சென்னையில் இருக்கின்ற இன்றைய ஆட்சியாளர்கள் கைப்பிடிக்கிறார்கள் என்ற அந்த நேரட்டிவ் வந்து கிரவுண்ட்ல இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வந்து திமுக வந்து ஹேண்டில் பண்றோம் என்று எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இந்த ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால இப்போ அந்த நெகட்டிவிட்டியில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்ரீதர் வெம்பு என்ற அந்த ஜோஹா நிறுவனத்தினுடைய இது நிறுவனர், அவர் இன்னைக்கு வந்து 27,000 கோடி கிட்ட அவருடைய ஆஸ்தி இருக்கிறது. அந்த நபர் வந்து தென்காசியில் இருக்கின்ற கிராமங்கள் எல்லாம் மிக தெளிவாக வந்து பல காலமாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் வந்து ஜான் பாண்டியன் மாதிரி ஒரு கிரிமினலுக்காக அவர் வந்து வாக்குகள் சேகரிப்பாரா என்ற அந்த கேள்வி வந்து என்னுடைய நண்பரும் பல நபர்களும் வந்து இந்த சமூக வலைதளத்தெல்லாம் கேட்டு வருகிறார்கள். அதற்கெல்லாம் சைலண்டாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீதர் வெம்பு. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, என்னை பொறுத்தவரை வந்து நிச்சயமாக இவர் வந்து அவருக்கு பணியாற்ற மாட்டார் என்ற அந்த பொருள் தான் எனக்கு தெரிகிறது. என்னுடைய மனதில் அப்படித்தான் படுகிறது. இனி கொஞ்சம் அப்படியே ஈஸ்ட் பக்கம் வந்தோம்னா தூத்துக்குடி. தூத்துக்குடியை பொறுத்தவரை நிச்சயமாக நான் பல இடங்கள்ல சென்ற இடங்கள் எல்லாம் வந்து அவர்கள் எங்களோடு, அதாவது கனிமொழி அவர்கள் வந்து எங்களோடு அந்த வெள்ள காலத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு வந்து அவர்களை தாண்டி வந்து நாங்க யோசிக்க முடியாது என்ற அளவுக்கெல்லாம் பல மக்கள் எங்கிட்ட பேசியிருக்காங்க. இனி அதை தாண்டி எத்தனை நபர்கள் வந்து வாக்களிப்பார்கள் என்ற அந்த விஷயம்தான் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இந்த ஒரு ஒப்பீனியன் வந்து திமுகவினரிடம் இருக்கிறது. அதனால பல இடங்கள்ல வந்து திமுக வந்து கிரவுண்ட்லயே காணோம், இல்லைங்க அவங்க ஜெயிச்சிருவாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா? இல்லைங்க அவங்க இங்கதான் இருந்தாங்க, எங்களுக்கு ஒரு நல்லது கெட்டு இருந்தா அவங்க தான் இருந்து பாக்குறாங்க, அதனால நான் போய் ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் நினைத்து கொண்டு திமுகவினுடைய ஒரு குரூப் வந்து அங்க பயணித்துக் கொண்டிருக்கிறது. பெரிய காம்படிஷன் இல்லை என்று நான் பார்க்கணும். நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பாஜகவுடைய லிஸ்ட் வெளிவந்த போது ஃபர்ஸ்ட் வந்து நயினார் நாகேந்திரன் தான் தூத்துக்குடி அப்படின்னு போட்டாங்க. அதன் பிறகு ஏறத்தாழ ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த லிஸ்ட்டை மாத்தி இல்ல இல்ல நாயனார் அங்க கிடையாது, அது வந்து தமாக கொடுக்குறோம், தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து சைக்கிள் சின்னத்துல இருந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு நின்று இருக்காரு. அதாவது இவருடைய மெயின் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு பெரிய ஒரு மாற்றம் இல்லை என்று நினைக்கிறேன். ஆனா அதிமுகவுக்கான ஒரு வாக்கு வங்கி அங்க இருக்குது, அதை நம்ம மறந்து விட முடியாது. அந்த அதிமுகவுக்கான வாக்கு வங்கியில் இருக்கின்ற நபர்கள் வந்து அவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள், இரட்டை இலை என்ற அந்த சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார்கள், அதை நம்ம மறந்து விட முடியாது. அதை தாண்டி பார்த்தோம்னா கொஞ்சம் மேல வந்தோம்னா ராமநாதபுரம் இருக்கிறது. ராமநாதபுரத்தில் வந்து ஒரு அப்ஹில் பேட்டில் என்று கூறுவேன். நம்மளுடைய ஓபிஎஸ் ஒரு பெரிய அப்ஹில் பேட்டிலாகத்தான் இருக்கிறது. நவாஸ்கனி என்பது சிட்டிங் எம்பியா இருக்கிறார், ஏணி சின்னத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரை இவர் வந்து இப்போ வந்து பலாப்பழம் சிம்பல் வாங்கி இருக்கிறாரு. அந்த பலாப்பழத்தை எடுத்துக்கொண்டு போகணும், ஒரு ஊரா எடுத்துக்கொண்டு போகணும். அப்ப பலாப்பழத்துக்கும் ஏணிக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு ஃபைட்டாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை ஓபிஎஸ் வேணா ஒரு தேர்தல் யுக்தி என்ற அடிப்படையில் என்ன வேணா செய்வார். ஜெயிக்கிறதுக்காக அவர் என்ன வேணா செய்வார். ஊராட்சி தலைவர்களை விடுத்து பேசுவது, அதே மாதிரி அதை தாண்டி அவர்களுக்கு என்னென்ன உதவி செய்ய வேணுமோ அதெல்லாம் செய்வது. பல இடங்களில் சில ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் செல்லவில்லை என்று நான் கேள்விப்படுகிறேன். பட் நிறைய பேர் போய் அவரை பார்த்திருக்காங்க. அதே மாதிரி கோரிக்கைகள் எல்லாம் முன் வைத்திருக்கிறார்கள். அப்ப ஒரு டஃப் ஃபைட்டு தான். ரெண்டாவது முறையாக ஐயுஎம்எலுக்கே நீங்க அதை சீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இல்லை என்றால் ஏணி சின்னத்திலே நிற்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் உதயசூரியன் அங்க நிற்கக்கூடாது என்ற அந்த கேள்வி வந்து திமுக இடையே இருக்கிறது. அப்போ மறுபடியும் மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் கான்ஸ்டிடுவன்சியாக நீங்க மாத்துறதுனால அங்க ஒரு கம்யூனல் போலரைசேஷன் வந்து மறுபடியும் வர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறார்கள்.
அதே ராமநாதபுரம் தொகுதியில சார், நீங்க சொன்ன மாரி இது கம்யூனல் அந்த விஷயமா கொண்டு போறது அதே நேரத்துல திரு ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகனும் வந்து தீவிரமா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் வாக்குகளை கவர்வதற்கு அதிகமான வேலைகளை செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. அதாவது நீங்க அதை கரெக்டா மென்ஷன் பண்ணீங்க. ஓபிஎஸ் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் செல்வார், அதற்காக களப்பணி எவ்வளவு வேணாலும் பண்ணுவாருங்கிற அந்த டோன்ல பலாப்பழத்தை பழுக்க வச்சு எப்படியாச்சும் ஜெயிக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு பல ஊராட்சிகளுக்கு அவர் மகனே நேரடியாக சென்று பல சமுதாயத்தின் வாக்குகளை கவரும் முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, பலாப்பழத்தோட காந்தியையும் எடுத்து செல்கிறார்கள் என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்.
அதையும் ஆட் ஆன் மாதிரி.
அது காந்தியினுடைய விளையாட்டங்கள் நாம் அங்கங்கே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தாம்பரம் ஸ்டேஷன்லையும் இப்ப சமீபத்துல பார்த்தோம். இதானுங்க ஒரு 4 ஒடியை பிடிக்கிறாங்க, இது என்னுடைய காசு இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு, உங்க காசு தானே இன்னொருத்தர் அரசாங்கம் சொல்லுது, இல்லை என்றால் இங்க இருக்கின்ற நபர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் என்னன்னா நான் சொல்றேங்க, என் காசையும் கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு வேணா சொன்னா கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்படி கொடுத்தா என்னங்க 4 கோடிக்கு கேட்கறதுக்கு சொல்றதுக்கு ஆள் கிடையாதா? இப்படி ஒரு சமீபத்துல ஒரு போன தேர்தலில் தான், அதாவது 2016 தேர்தலில் தான் ஒரு 500 கோடிக்கு ஓனர்ஷிப் இல்லாம கிடந்தது. அந்த 500 கோடி வந்து கடைசியில இல்லைங்க இல்லைங்க ஸ்டேட் பேங்க் காசுன்னு சொல்லி எடுத்துட்டாங்க, ஸ்டேட் பேங்க் எடுத்துருச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் வரும்போது நானும் உன் கையை தூக்கிட்டு என் காசு தானுங்க, நீங்க ஏதாச்சும் பிழை இருந்தால் அந்த பிழைக்கான அந்த ஃபைன் எல்லாம் போட்டுட்டு பாக்கி இருக்கிற காசு கொடுப்பீங்களான்ற அந்த இதுல வந்து கேட்கலாம்.
1000 ஒரு பர்காச கழிச்சுக்கிட்டு மீதியை என்கிட்ட
இந்த பாட்டில் பிழை இருந்தால் அதற்கான இதை குறைச்சிட்டு பாக்கி காசை எனக்கு கொடுத்துருங்க என்ற அந்த ஒரு அப்ரோச் தான் எனக்கு இருக்கிறது.
குடுத்துருங்க. ஆமா.
ராமநாதபுரத்துல டெஃபினெட்லி ஓபிஎஸ்க்கு வந்து அப்ஹில் பேட்டில் தான். ஆனால் அவர் வந்து தேனியில தன்னுடைய மகனை ஜெயிச்சு வைத்த ஒரு நபராக இருக்கிறார். அது வந்து அதனால வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனா இது எல்லா கான்ஸ்டிடுவன்சிலையும் பார்க்குற ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இது அதிமுகவும் பாஜகவும் தனித்து நிற்கிறது, அதனால நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கிறது, அதனால நாம் பெருசாக வந்து ஒர்க் செய்ய வேண்டாம் என்ற அந்த மனநிலை வந்து திமுக தொண்டர்ல நான் வந்து பல இடங்கள்ல பார்த்தேன். அதற்கு ஏற்ப மாதிரி தான் வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இனி இல்ல கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியே வந்து சென்னையிலிருந்து மாத்தி விட்டாங்களான்னு தெரியல. அதாவது நீங்க இங்க கிரவுண்டுக்கெல்லாம் போக வேண்டாம், எல்லாமே நம்ம சோசியல் மீடியா வழியா பண்ணிக்கலாம், நம்ம வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு பாக்கி இருக்கிறதெல்லாம் வந்து ஆமா என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செஞ்சா போருமா அந்த ஒரு இதுல இருக்காங்களான்னு தெரியல.
YouTubeல வீடியோ ஆட் ரன் பண்ணி.
சோ அதுதான் பொதுவாக இந்த நான் பார்க்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் இந்த பக்கம் தேனி பக்கம் வந்தோம்னா தேனியில வந்து நிச்சயமாக டிடிவி தினகரன் வந்து ஒரு பெரிய ஃபைட் கொடுத்துட்டாரு. பெரிய ஃபைட் கொடுத்தால் கூட இவர் தஞ்சாவூர்காரர் என்ற அந்த அடிப்படையில் வந்து சில அவர்களுக்கு அந்த அளவுக்கு அங்க ஒரு பாசிட்டிவான இடம் இல்லை என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்குது. முன்னாடி வந்து பெரிய குளத்துல ஜெயிச்ச நபராக சென்றிருக்கிறார். அப்படி இருந்தால் கூட இது ஜான் பாண்டியனுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்காங்க, தேனியில் இருக்கிறது ஒரு சின்ன ஒரு குரூப் இருக்கிறது. அதே மாதிரி தேனி கலர்கள் வந்து இவருக்கு ஓட் போட்டாங்கன்னா ஜெயிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாரு. அது தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு பண்ணுவாங்களா இவருக்கு பண்ணுவாங்களா என்ற அந்த இது இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தவரை வந்து இப்ப என்டையர் தமிழ்நாடை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாஜக இல்லை என்றால் பாஜக கூட்டணியில் இருக்கின்ற நபர்கள் வந்து எங்கு வெற்றி பெறறதுக்கு இல்லை என்றால் ஒரு டஃப் ஃபைட் இருக்கின்ற கான்ஸ்டிடியூன்சின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு திருநெல்வேலி, இன்னொன்னு தேனி, மூணாவது ராமநாதபுரம். இந்த 3 கான்ஸ்டிடியூன்சியில தான் என்னை பொறுத்த அளவுல வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய கான்டெஸ்ட், அதாவது பாஜக இல்லை என்றால் பாஜகவினுடைய கூட்டணி வந்து ஒரு கான்டெஸ்ட்ல இருக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா இது இந்த 3 தொகுதியை மட்டும்தான் கூறுவேன். பாஜக குறிப்பாக வந்து தமிழகத்திலேயே வந்து ஒரே ஒரு கான்ஸ்டிடியூன்சியில தான் ஒரு ஃபைட்ல இருக்கிற இடம் இருக்கிறது. வெற்றி வாய்ப்புக்கு அருகில் இருக்கின்ற இடம் பாத்தீங்கன்னா நிச்சயமா திருநெல்வேலி தான். அதை தாண்டி இன்னொரு தொகுதியில கிடையாது என்றுதான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது.
சார், நம்ம டீட்டெயில்டா சவுத் பத்தி தான் பேசுறோம். இருந்தாலும் நீங்க அந்த மென்ஷன் பண்ணதுனால பாஜகவிற்கு வெற்றிக்கு அருகிலோ அல்லது மக்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் மினிமம் கேரண்டியா ஒரு 3வது இடமோ 2வது இடமோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்க தொகுதியில ஒன்னா திருநெல்வேலி இருக்குன்னு சொல்றீங்க. அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டுக்கு வச்சுக்குவோமே, நார்த்ல தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை நிற்கிறார். என்ன சார் அவர் 2வது இடம் கூடவா சார் வரமாட்டாரு? இவ்வளவு ஓப்பனா மக்கள் முடிவு பண்றதுக்கு முன்னாடி நம்ம அதை ப்ரீஜுடிஸ் பண்ணி அறிவிக்கிறது எப்படி சார் இருக்கு? அவரு பிரச்சாரத்துக்கு போறாரு, தீவிரமா பரப்புரை செய்யறாரு, அவருக்கான அந்த ஓட்டுகள்னு ஒண்ணு வரதானே சார் போகுது கோயம்புத்தூர்ல. இப்ப கன்னியாகுமரி எக்ஸ்டென்சிவா எப்படி வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றீங்களோ அது மாதிரி அவருக்காக அங்க எக்ஸ்டென்சிவா வேலை பார்த்துட்டு தானே சார்.
இல்ல ராதாகிருஷ்ணனுக்கும் அண்ணாமலைக்கெல்லாம் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதே மாதிரி நாயனாருக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அது என்னன்னா அவர்கள் எல்லாம் சிறந்த தேர்ந்த பல காலங்களாக அரசியல்வாதிகள் இருந்த நபர்கள், பல தேர்தல்கள் சந்தித்த நபர்கள். அந்த நபர்களுக்கு வந்து ஒரு தேர்தல் அணுகும் போது எப்படியெல்லாம் நாம் வந்து தன்னுடைய தொண்டரை அருகில் வைத்திருக்க வேண்டுமோ, யாரையெல்லாம் எங்கெல்லாம் வந்து எந்த பொறுப்புல வைக்க வேண்டுமோ அவனுக்கு மிக தெளிவாக தெரியும். அந்த ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அண்ணாமலை வந்து எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா டெல்லி நொய்டா சேனல்ஸ்ல வந்து ஃபுல்லா நிறைஞ்சு நிற்கிறாரு. அதே மாதிரி சோசியல் மீடியால நிறைஞ்சு நிற்கிறாரு. பெரிய டீம் இருக்குது, ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறது, நிறைய காசு இருக்கு, செலவு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியிலிருந்து பாத்தீங்கன்னா ராகுல் ஜோஷி என்ற CNN news 18 group chairman வர்றாரு, இன்டர்வியூ எடுக்கிறாரு.
இந்தியா டுடேக்காக ராஜ்தீப் சர்தேசாய் என்ற தலை சிறந்த ஒரு பத்திரிகையாளர், இது பத்மா விருது வாங்கிய நபர், அவர் வந்து பேட்டி எடுக்கிறார். என்டிடிவிக்காக வீரராகவர் என்ற நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த நபர், அவர் வந்து பேட்டி எடுக்கிறார். டைம்ஸ் நவுக்காக அந்த மாதிரி ஒரு இன்னொரு நபர் வந்து பேட்டி காண்கிறார்கள். அப்ப அந்த சேனல் எல்லாம் நொய்டா சேனல்ல, ஆங்கில சேனல்ல இன்னைக்கு நீங்க நொய்டால போய் கேட்டீங்கன்னா யார் கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறான்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. அந்த நொய்டா சேனலை பொறுத்தவரை அவர்கள் இந்த கோதி மீடியா என்று சொல்லுகின்ற அந்த சேனல்ல வந்து அவர் மட்டும் தான் ஜெயிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் கலை யதார்த்தம்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபைட் என்பது நிச்சயமாக கணபதி ராஜ்குமாருக்கும் சிங்கை ராமச்சந்திரனுக்கு இடையில இருக்கிற ஃபைட் தான். அது ஒரு கம்யூனிட்டி பேக்கிங் இருக்கிறது. அந்த ரெண்டு கம்யூனிட்டிஸ், ஒரு கவுண்டர் ஒரு நாயக்கர் என்ற அந்த இது அந்த கம்யூனிட்டியினுடைய அந்த
கம்யூனிட்டி பேக்கிங்கும் இருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான திராவிட கட்சிகளோட அந்த பேக்கப்பும் இருக்கு. DMK சாலிட் ஓட்ஸும் இருக்கு. ADMK சாலிட் ஓட்ஸும் இருக்கு. என்ன சார்?
ஆமா ஆமா நாயுடு வெர்சஸ் இது கவுண்டர் என்ப அந்த பேட்டில் இருக்கிறது, அதிமுக வெர்சஸ் திமுக என்ற பேட்டிலும் இருக்கிறது. இதுல அதிமுகவுக்கு வாக்கு வங்கி அங்க இருக்கிறது, அது யாரும் மறுத்துற முடியாது. அதே நேரத்துல வந்து வேலுமணியினுடைய இல்லை என்றால் வேலுமணியை வந்து களத்தில் காணவில்லை என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அப்ப வேலுமணியினுடைய சாய்ஸ் கிடையாது இவர் என்று நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, சிங்கை ராமச்சந்திரன். அப்போ அப்படி இருக்கும்போது அவர் ஏறத்தாழ இப்போ சோசியல் மீடியால நிச்சயமாக அண்ணாமலைக்கு பெரிய டஃப் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. எங்க பார்த்தாலும் அவருடைய இமேஜஸ் வந்து கொண்டே இருக்கிறது, அவருடைய பேச்சுக்கள் வந்து கொண்டே இருக்கிறது, அது சுவாரஸ்யமா இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையோட எவ்வளவு படித்தவர் என்று அவர் வந்து அன்றாடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணாமலையோ இன்னொரு இடத்துல வச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கமலஹாசனை வந்து கொச்சையா திட்டுறது, இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வந்து கொச்சையா திட்டணும் எவ்ரிடே.
இல்ல, அந்த கேள்வியை தான் அடுத்து கேட்கலான்னு வந்தேன் சார்.
அப்ப வந்து
அதாவது ஒன்லி மியர்லி அஸ் அ கேண்டிடேட்டா, தலைவர்களா பார்க்காம ஒரு கேண்டிடேட்டா திரு அண்ணாமலை அவர்களையும் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களையும் வைக்கும் போது நீங்க சொல்ற மாதிரி நம்ம சோசியல் மீடியால பாக்குற கேம்பெயின்ஸ்லயே ஒருத்தருடைய பேச்சு வந்து ஒரு மாதிரி டிக்னிஃபைடா, ரொம்ப பொலிட்டிக்கலி அப்ரைட்டா, கரெக்டா இருக்கோ இல்லையோன்றது விமர்சனத்துக்கு அப்புறம் இருந்தாலும் அவர் பேசுறதுல ஒரு கண்ணியம் இருக்கு. இன்னொருத்தர் பேச்சு வந்து மிகவும் தரக்குறைவாக, இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் தமிழ்நாடு அரசியல் புழக்கத்துல இருக்கான்ற அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸ் மட்டும் நம்ம பேசும்போது.
ஆமா, என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு பேச்சாளர்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள், அதுவும் தலைவர் இடத்துல இருக்கின்ற இல்லை என்றால் தலைவர் இடத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கின்ற நபர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணு அண்ணாமலை, தேவையற்ற அருவருப்பு தக்க பேச்சுக்களை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு வந்து உதயநிதி ஸ்டாலின், அவருடைய அந்த டபுள் மீனிங் பேச்சுக்கள் வந்து தமிழக மக்களுக்கு தேவையற்ற பேச்சு என்று நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் தலைமைக்கு வரக்கூடிய ஒரு நபர் வந்து பேசக்கூடிய ஒரு பேச்சு கிடையாது, இது சிறுபிள்ளைத்தனமான பேச்சு, நிச்சயமாக அருவருக்கத்தக்க ஒரு பேச்சாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி கமலை பார்த்து நீங்க வந்து ஹெட் செக் பண்ணும், சைக்காட்ரிக் வார்டுல உங்களை கொண்டு வைக்கணும்னு சொல்றது மக்கள், இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஒரு 1500 1300 வாக்குக்கு தான் இன்னொருத்தர் வந்து ஜெயிச்சு வர்றாங்க. அது அதிமுகவினுடைய அந்த பலத்தினால அவங்க ஜெயிச்சு வர்றாங்க, அந்த ஸ்ட்ரென்த்னால. அதாவது வேலுமணியினுடைய ஈகோ, அதை தாண்டி அவருடைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டியினுடைய பலத்துலதான் ஒரு இந்தமா வந்து ஜெயிச்சு வர்றாங்க பாஜகவினுடைய நபர் வானதி ஸ்ரீனிவாசன். அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல இருந்து நீங்க வந்து பேசுகின்ற இந்த கொச்சையான பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அது நிச்சயமாக மக்களிடம் எடுபடாது. ஏனென்றால் அவர் இங்கே இருந்திருக்காருங்க. அவர் லூசா இல்லையான்ட்டு இந்த மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் வந்து அவருடைய அந்த இது ட்வீட் போடும்போது கொஞ்சம் புரியாத பாஷையில வந்து போடுவாரு. ஒரு இன்டலெக்சுவல் ஆக இருக்க வேண்டும், அதே இடத்துல வந்து நம்ம தக்க வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து அவர் வந்து பேசிக் கொண்டிருப்பார். அப்ப அதற்கு நீங்க வந்து அந்த ஒரு தளத்திலே நீங்க போக முடியாதுங்கிற. ஏன்னா நீங்க வந்து 20,000 புக்கு படிச்சா கூட ஒரு கமலஹாசனுடைய ஒரு ஆழமான ஒரு கருத்துக்கு நீங்க வந்து ஈடு கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கொச்சைத்தனமான ஒரு நபர் வந்து இப்படி பேசிக் கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக நான் இந்த ஊர்ல இருக்கிறவனுங்க, நான் வந்து இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். நான் வந்து பொள்ளாச்சியில தான் படிச்சு வளர்ந்ததெல்லாம். என்னுடைய நண்பர்கள் கூட இன்னைக்கு நேத்து 2-3 பேர் வந்திருந்தாங்க. அந்த அவர்களும் சொல்றது வந்து ஏன் இப்படி பேசுறாரு இவருன்னு கேட்கிறாரு. அதாவது சில கம்யூனிட்டி பேக்கிங் வந்து அவருக்கு இருக்கிறது. அந்த கம்யூனிட்டி பேக்கிங் இருந்து கூட இங்க பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிச்சயமாக இந்த மக்கள்கிட்ட எடுபடாது. நீங்க சென்னையில வேணா அந்த அடாவடித்தனம் பேசலாம், வட சென்னையில வேணா சொல்லலாம். அது திமுக உடைய பேச்சாளர் கூட சொல்லியிருக்காரு, இது எங்க நாங்க பேசுறது இப்படித்தானுங்க பேசுவோம்னு சொல்லியிருக்காரு. அது அங்க எடுபடலாம், ஆனா இது இங்க இந்த ஊர்ல எடுபடாதுங்க. அது இவர் ஃபர்ஸ்ட் வந்து புரியணும், இவருக்கு புரிய வேண்டும் என்று நான் புரிய மாட்டேங்குது.
அந்த தமிழ்நாடு ஸ்லாங் அடிப்படையில பேசும்போது கூட சொல்லுவாங்க, கோயம்புத்தூர்காரங்க திட்டுவேன் வெட்டுவேன்னு சொன்னா கூட மரியாதையா சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு டிக்னிஃபைடு ஸ்லாங்கை உடையவர்கள். அந்த டயலக்ட்ஸை பிரிச்சு பேசும்போது மதுரை மாதிரியோ பரமக்குடி மாதிரியோ எடுத்தோடனே அந்த டோன் வந்துடாது கோயம்புத்தூர்காரங்கிட்ட. உச்சக்கட்ட கோபத்துல இருந்தாலும் உன்னை வெட்டிருவனுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்லோவா ஜென்டிலா பதமா சொல்லக்கூடிய ஒரு பின்புலத்தில் ஒரு இடத்தில் வேட்பாளரா நிற்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து இப்படி பேசியிருக்கிறாரு. ஆக உங்களுடைய பிரத்யேக பயணத்தின் வெளிப்பாடா ஒரு சில இடங்கள்ல BJPக்கான அந்த போட்டி இருக்கிறத உணர முடியுது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? மீதி இடங்கள்ல it's openly versus DMK and ADMK தானா?
இல்ல, இது வந்து இருமுனை போட்டிங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறது இருமுனை போட்டி, மும்முனை போட்டி கிடையாது. எவ்வளவுதான் நாய்டாஜில் இருக்கிற சேனல் வந்து கத்தி கத்தி பேசினாலும் முன்முனை போட்டி கிடையாது. இருமுனை போட்டியில வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் இருக்கிறது. அது இடம்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி. அதை தாண்டி இன்னொரு இடத்துல தமிழ்நாட்டுல கிடையாது, புதுச்சேரியில வந்து ஒரு காங்கிரஸ் வெர்சஸ் BJPன்னு வருது. இந்த ரெண்டு இடங்கள் மட்டும்தான் BJPயை பொறுத்தவரை வாய்ப்புள்ள இடங்களாக நான் காண்கிறேன் BJPயை பொறுத்தவரை. இன்னும் ரெண்டு இடங்கள் வந்து ஃபைட் இருக்கிற இடங்கள்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக தேனியும் அதே மாதிரி ராமநாதபுரம் இருக்கிறது.
ராமநாதபுரம்.
அங்கேயும் ஃபைட் வந்து பெரிய ஃபைட்டு, நிச்சயமாக அது வந்து எடுத்து செல்ல முடியாத ஒரு ஃபைட்டாகத்தான் இருக்குது. தேனியை பொறுத்தவரை அங்க அதிமுகவினுடைய அந்த நபர் வந்து வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார். திடீர்னு பேர் வர மாட்டேங்குது. நல்லா வேலை செய்து கொண்டிருக்கிறார். ரெட்டை இலைக்கு நாங்க வாக்கு இருக்குங்க. அந்த ரெட்டை இலையுடைய வாக்கு வந்து அவர் பிடிச்சி போயிட்டாருன்னா இந்த பக்கம் தங்க தமிழ்ச்செல்வன் ஈஸியாக ஜெயிச்சு வந்துருவாரு. ரெட்டை இலைக்கு வாய்ப்பு இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஈரோட்ல வாய்ப்பு இருக்கிறதாக நான் காண்கிறேன். அதை தாண்டி ஒரு இன்னொரு இடம் எனக்கு சொல்றக்கே வந்து கஷ்டமா இருக்கு அந்த அளவுக்கு. திருப்பூர்ல சிபிஐக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுற மாதிரி தான் இருக்கிறது. நாமக்கல்ல கூட ஓரளவுக்கு அந்த கொங்கு கட்சிக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு செட்பேக் இருந்தது. இருந்தாலும் அந்த கொங்கு கட்சி சார்ந்த இல்லைன்னா கொங்கு ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய பேர் ஒரு 67 ஆர்கனைசேஷன் வந்து இப்போ அவருக்கு சப்போர்ட் பண்றதா வந்து லெட்டரை எழுதி கொடுத்தாங்க போல தெரியுது. ஸோ அதனால அவர் வந்து முன்னிலையில் இருக்கார். அப்போ பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடம் தான், புதுச்சேரியும் அதே மாதிரி திருநெல்வேலியும். அதே நேரம் அதிமுகவுக்கு அதை விட ஒரு வாய்ப்புகள் வந்து சில இடங்கள்ல வந்து இருக்கிறது. அவர்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க அதை பொறுத்து இருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து இப்ப வேலுமணியினுடைய அந்த மெத்தன போக்கால் ஒரு வேளை சிங்கை வந்து தோக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல வந்து அண்ணாமலை வந்து இப்போ ஒரு 2-2.5 லட்சம் வாக்கு வந்து எடுத்தாருன்னா அதுவும் வந்து அதிமுகவினுடைய வாக்குகளாக தான் இருக்கும். சில அதாவது இப்போ 1 லட்சம் வாக்கு வந்து பாஜக வாக்கு இருந்தா இடத்துல 1.5 லட்சம் வாக்கு வந்து அவர் எடுக்கிறது வந்து அதிமுகவினுடைய வாக்குகளா இருக்கும். அந்த ஒரு இவென்ச்சுவாலிட்டியில நிச்சயமாக கணபதி ராஜ்குமார் வந்து வெற்றி பெறுகிறார். அதே நேரத்துல வந்து அவர் வந்து கம்மியா வாக்கெடுத்தார்னா, annamalai வந்து கம்மியா வாக்கெடுத்தார்னா அது வந்து சிங்கைக்கு பாசிட்டிவா இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அதிமுகவினுடைய அந்த டிரான்ஸ்பர் தான் இங்க நடக்கும் என்று நான் கருதுகிறேன். நேரா
சார், அந்த தேனியில VT Narayanasamy தான் கரெக்ட் தானே சார்? ADMK candidate.
VT Narayanasamy.
இப்போ அவரு ஓட்டு வாங்கினாருன்னா அது தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவா போய் முடியும்னு சொல்றீங்களா சார்? அந்த
ஆமா, அதாவது
ADMK ஓட்ஸ் வந்து தினகரனுக்கு அவங்களே வச்சுக்கிட்டாங்க, கன்சர்வா அவங்க ஓட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க, இல்ல ஹோல்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா களம் வந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கொஞ்சம் ஈஸி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படிதான் சார்?
ஆமா ஆமா VT நாராயணசாமியை பொறுத்தவரை அங்க வந்து ஒரு முக்கியஸ்தரா இருக்கிறாரு. அவரை பொறுத்தவரை அவர் வந்து இப்போ மக்களுக்கு உதவக்கூடிய என்ன உதவி வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஒரு ஆனால் அது வந்து ஒரு மீடியால வரும்போது நிச்சயமாக டிடிவி தான் யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ண ஒரு நபராக பெரியகுளம் எம்பிஆர் இருந்த டைம்ல வந்து யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணி இருக்கிறாரு என்ற அந்த இமேஜ் வந்து நிச்சயமாக டிடிவி கிட்ட தான் இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ அந்த கம்யூனிட்டியை சார்ந்த அதுவும் அந்த ஊரை சாராத ஒருத்தரை வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுமா என்ற அந்த ஒரே ஒரு கொஸ்டின் தான் மக்கள் முன்னாடி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக தேனி மக்களுக்கு முன்னால இருக்கிறத நான் கருதுகிறேன். அந்த ஒரு டிசிஷன் தான் எடுப்பாங்கன்னு தெரியுது.
சார், இந்த இன்டர்வியூவோட லாஸ்ட் ஒன்னா வச்சுக்கலாம் சார். நீங்க சொன்ன மாதிரி மத்த எல்லா தென் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளை பத்தி பேசணும். இன்னும் ஒரே ஒரு கேண்டிடேட் மட்டும், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவின் தலைவர் ராமதாசுடைய அன்புமணி ராமதாஸின் மனைவி, அவங்க நிக்கிற கான்ஸ்டிடியூன்சில வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? அதை மட்டும் டிஸ்க்ளோஸ் பண்ணீங்கன்னா நல்லா.
சௌமியா பொறுத்தவரை அவங்க வந்து நன்றாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தருமபுரி களம் அவர்களை பொறுத்தவரை நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது போருமா என்ற அந்த கேள்வி மட்டும்தான் இருக்கிறது. அதாவது இந்த ஃப்ரீக்வெண்ட் ஆசிலேஷன்ஸ் என்பது அவர்களுடைய மக்களுக்கு இடையே வந்து பெரும் அதிருப்தியை வந்து உருவாக்கி இருக்கிறது. இப்ப அதிமுக கூட நின்றுருந்தாங்கன்னா நான் வந்து இப்ப கான்பிடண்டா சொல்லலாம், நிச்சயமாக ஜெயித்து வந்ததற்கான அந்த வாய்ப்பு அது அதிகமா இருக்குன்னு. அதனால அதிமுக பிளஸ் மாம்பழம் சேர்ந்துன்னா நிச்சயமாக அங்க வந்து ஜெயித்திருவார்கள்.
அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
அதுல ஆமா, ஒரு ஸ்லெண்டர் மார்ஜினா தான் இருக்கும். ஒரு 10,000 இருந்து 15,000 வாக்கு வித்தியாசத்துல மட்டும் தான் அவர்கள் ஜெயிக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் கூட ஜெயித்து வரக்கான அந்த வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ இந்த back and forth, back and forth இது வட தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா பல நபர்கள் வந்து ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்றாங்க. தன்னுடைய அரசியல்வாதி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்றாங்க. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற மக்கள்.
நம்மோடு பல அரசியல் கருத்துக்களையும் வட தமிழ்நாட்டு தென் தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல் களம் குறித்த பல்வேறு விஷயங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களோடு விரைவில் சந்திக்கிறேன். Thank you sir.